கொங்கு மண்டலத்தில் குறிப்பாக நாமக்கல்லையும் கரூர்லையும் Vijay தன்னுடைய மூன்றாம் கட்ட மக்கள் சந்திப்பை மேற்கொள்றதுக்காக தனி விமானம் மூலம் சென்னையிலிருந்து புறப்பட்டிருக்கிறார். எப்போ இந்த சந்திப்பு திட்டமிடப்பட்டிருக்கிறது? களத்திலிருந்து நாமக்கல்லிருந்து செய்தியாளர் மணிகண்டன் இணைகிறார். மணிகண்டன், என்ன திட்டம்? நீங்க பார்க்கக்கூடிய காட்சிகள், சேகரித்திருக்கக்கூடிய செய்திகள் எல்லாத்தையும் விரிவாக சொல்லுங்க.
TamilagaVettriKazhagam தலைவர் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலையொட்டி மக்கள் சந்திப்பு பரப்புரைய கடந்த பதிமூன்றாம் தேதி திருச்சியிலிருந்து துவங்கியிருந்தார். முதல்ல தமிழ்நாட்டின் மத்திய பகுதியாக இருக்கக்கூடிய மத்திய மாவட்டங்கள்ல பிரதான பகுதியாக இருக்கக்கூடிய திருச்சி மற்றும் அரியலூர்ல தொடங்கி பின்னர் டெல்டாவுடைய பிரதான பகுதியாக இருக்கக்கூடிய திருவாரூர், நாகப்பட்டினம் ஆகிய மாவட்டங்களை இரண்டாவது வாரத்துல பரப்புரையை நிறைவு செய்து தற்போது கொங்கு மண்டலத்துல பிரதான மாவட்டங்களாக இருக்கக்கூடிய கரூர், நாமக்கல் ஆகிய பகுதிகளுக்கு வர வருகை தர இருக்கிறார். சற்று முன்னதாக அவர் நீலாங்கரையில் இருக்கக்கூடிய அவரது இல்லத்திலிருந்து புறப்பட்டிருக்கக்கூடிய காட்சிகளை நாம் பார்த்திருக்கிறோம். இன்னும் சற்று முன்ன சில விமான நிலையம் வந்தடைந்து விமான நிலையத்திலிருந்து திருச்சி தனி விமானம் வந்தடைந்து அங்கிருந்து தொண்ணூத்தி நான்கு கிலோமீட்டர் நாமக்கல் கே எஸ் திரையரங்கம் என்னும் பகுதியில காவல்துறை அனுமதிக்கப்பட்டிருக்கக்கூடிய பகுதியில பரப்புரையை மேற்கொள்ள இருக்கிறார். இந்த தொண்ணூத்தி நான்கு கிலோமீட்டர் தொலைவுல இரண்டு பகுதியாக, அதாவது வழியில, அதாவது திருச்சியிலிருந்து வரக்கூடிய பகுதியில ஏதோ ஒரு இடத்துல அவர் நான்கு சக்கர வாகனத்திலிருந்து பிரச்சார வாகனத்துக்கு மாறுகிறார். பிரச்சார வாகனத்திற்கு ஏறியதற்கு பிறகாக முழுமையாக வருகை தரக்கூடிய அந்த பகுதிகள் முழுவதும் இருக்கக்கூடிய வரவேற்புகளை ஏற்றவாறு வருகை தருகிறார். கடந்த வாரங்கள்ல நாம் பார்த்திருந்தோம், பல்வேறு இடங்கள்ல அவருடைய தொண்டர்களும் ரசிகர்களும் அவர்களால் முடிந்த அன்பு வெளிப்பாடாக சூலம், வேல், நெற்கதிர், புகைப்படங்கள் உள்ளிட்ட பல்வேறு விஷயங்களை அன்பளிப்பாக கொடுத்திருந்தனர். அந்த அன்பளிப்புகளை ஏற்றிருந்தார். சார்ட் பேப்பர்களுடன் நின்று கொண்டிருப்பவர்களுடைய சார்ட்டுகள்ல கையெழுத்திட்டிருந்தார். மலர் மாலைகளை வாங்கி கொண்டார், பூங்கொத்துகளை வாங்கி கொண்டார். இது மாதிரியான அன்பளிப்புகளை அந்த வரவேற்பு அந்த பிரச்சார வாகனத்தில் அமர்ந்து கொண்டு அவர் பெறக்கூடிய காட்சிகளை பார்த்திருந்தோம். அதே போல அந்த வாகனத்துல ஏறியதற்கு பிறகாக கொடுக்கக்கூடிய வரவேற்புகளை ஏற்றவாறு நாமக்கல் நோக்கி விரைவார் என எதிர்பார்க்கப்படுகிறது. பிரதானமாக ஒரு முப்பது கிலோமீட்டர் தூரம் பைபாஸ் சாலை, அதாவது புறவழிச்சாலை என்பதால வேகம் அதிகமாக இருக்கும். நகரின் மத்திய பகுதி, அதாவது முசிறி, தொட்டியம், குளித்தலை உள்ளிட்ட ஜங்ஷன் பகுதிகளில் அதிக அளவுல வரவேற்பு இருக்கும் என்பதால அந்தந்த பகுதிகளில் சிறிய தாமதம் ஏற்படுவதற்கான வாய்ப்பு இருப்பதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. அதனைத் தொடர்ந்து நாமக்கல் நகருக்குள் வரும்போது நாமக்கல் நகரின் மைய பகுதியிலிருந்து, அதாவது நுழைவு பகுதியிலிருந்து அவருக்கு வரவேற்பு அளிக்க நாமக்கல் மாவட்ட நிர்வாகிகள் ஏற்பாடுகளை செய்திருக்கின்றனர். நாமக்கல் முழுவதுமாகவே பேனர்களும் தமிழக வெற்றி கழக கொடிகளுமாகவே பார்க்கப்படுகிறது. காவல்துறை வரவேற்பு அளிக்கக்கூடாது, ரோட் ஷோ நடத்தக்கூடாது, பட்டாசு வெடிக்கக்கூடாது, பேனர்கள் பெரிய அளவுல மாவட்ட நிர்வாகம் சார்பில் அனுமதி கொடுக்காமல் வைக்கக்கூடாது என்று தெரிவித்திருந்தாலும் கூட நகரின் முழுமையான பல்வேறு பகுதிகளில் பேனர்கள் வைக்கப்பட்டிருக்கக்கூடிய காட்சிகளை பார்க்க முடிகிறது. அதுவும் அவர் உரையாற்றக்கூடிய அந்த கே எஸ் திரையரங்கம் கொடுக்கக்கூடிய பிரதான சாலை முழுவதுமாகவே இரு பக்கங்களையுமே பேனர்கள் வைக்கப்பட்டு அவருக்கு வரவேற்புக்காக காத்திருக்கிறது. தற்போது சென்னை விமான நிலையத்துல இன்னும் சற்று நேரத்துல தனி விமானத்தில் ஏறக்கூடிய Vijay அங்கிருந்து முப்பத்தி ஐந்து நிமிடத்திலிருந்து நாற்பது நிமிடங்கள் பயணம் செய்து திருச்சியை வந்தடையிருக்கிறார். திருச்சியிலிருந்து தொண்ணூத்தி நான்கு கிலோமீட்டர் சராசரியாக ஒன்றரை மணி நேரத்திலிருந்து இரண்டு மணி நேரத்தை அந்த தூரத்தை கவர் செய்ய முடியும். இருந்தாலும் கொடுக்கக்கூடிய வரவேற்பை பொறுத்து இந்த நேரம் என்பது மாறுவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. காவல்துறையை பொறுத்தவரையில பதினோரு மணியிலிருந்து பனிரெண்டு மணிக்குள்ளாக இந்த இடத்துல அவர் உரையாற்ற வேண்டும், பரப்புரை மேற்கொள்ள வேண்டும் என்பதற்கான அனுமதியை வழங்கி இருக்கிறது. ஆனால் கட்சியின் சார்பில் எட்டே முக்கால் மணி அளவிலேயே அவர் வருகை தருவார் என அறிவிப்பு வெளியிடப்பட்டிருந்த நிலையில காலை ஏழு மணியிலிருந்தே தொண்டர்கள் அதிக அளவுல அந்த பகுதியில குவிந்து வருகின்றனர். இளைஞர்கள், இளம்பெண்கள் அதிக அளவுல இருக்கக்கூடிய காட்சிகளை நம்மால பார்க்க முடிகிறது.
அந்த காட்சிகளை பார்ப்போம். அவங்கெல்லாம் காலையிலேயே வைப் செய்ய ஆரம்பிச்சிட்டாங்க. பதினோரு மணி அளவில் தான் அனுமதி கொடுக்கப்பட்டிருக்கிறது. இப்போ நம்ம டைம் எஸ்டிமேட் பண்ணால் அதை தாண்டி தான் அவருடைய பேச்சு இருக்கும்னு தெரிகிறது. உங்களுடைய தொண்டர்கள், ரசிகர்கள்லாம் வைப் செய்யக்கூடிய காட்சிகளை பார்ப்போம். எங்க நீங்கள் திரையில முதல் பகுதியில் பார்க்குறீங்க இல்லையா, இதுதான் சென்னையில் Vijay புறப்பட தயாராக இருக்கக்கூடிய தனி விமானம். இந்த விமானத்தின் மூலமாக ஒரு முப்பது முப்பத்தைந்து நிமிடம் maximum within forty five minutes Trichy சென்று சென்றடைந்து விடுவார். நீங்கள் பார்க்கக்கூடிய காட்சிகள் நேரலை காட்சிகள். சென்னை விமான நிலையத்திலிருந்து தந்தி டிவியில் நீங்கள் பார்க்கக்கூடிய காட்சிகள் நேரலை காட்சிகள். Vijay புறப்பட தயாராகக்கூடிய தனி விமானம் இதுதான். இந்த விமானத்தில் தான் புறப்பட்டு இன்னும் சற்று நேரத்தில் திருச்சி செல்லக்கூடிய அவர் சாலை மார்க்கமாக ஒரு தொண்ணூறு கிலோமீட்டர் பிரயாணித்து நாமக்கல் செல்கிறார். அவருக்கு அனுமதிக்கப்பட்ட நேரம் என்பது பதினோரு மணியிலிருந்து ஒரு பன்னிரெண்டு மணி வாக்கில். ஆனால் அதையெல்லாம் தாண்டி கடந்த இரண்டு வாரங்களில் பார்த்தது போல தாமதமாகத்தான் அவருடைய பிரச்சாரம் தொடங்கும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுகிறது. இன்னும் சற்று நேரத்தில் அவர் சென்னையிலிருந்து புறப்படக்கூடிய நிலையில் திருச்சியிலிருந்து நாமக்கல்லிருந்து வழி நெடுகிலும் நேரலை காட்சிகளை பார்க்க போகிறோம்.
இனி செல்லும் இடமெல்லாம் செய்தி. தந்தி டிவியின் வாட்ஸ்அப் சேனலை ஃபாலோ பண்ணினா செல்ல இருக்கும் இடமெல்லாம் செய்தி. இதோ கியூஆர் கோட், இப்பவே ஸ்கேன் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க.